வாய்க்காலில் தண்ணி விட்டு கட்ட முடியாதனால ட்ரிப்ஸ் வந்து நாங்கள் போட்டோங்க. இது வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊர்லேயே எனக்கு தெரிஞ்சு நான் இது முதல் வாழ்வாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேங்க. இது எல்லாமே முழுசாக வந்து ஆட்டோமேட்டிக்லேயே ஒர்க் ஆகுங்க. நம்ம டைரெக்டாக வீட்டிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பெரிய பராமரிப்பு செலவுன்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த 5 வருஷ காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு 6 வால்வு போட்டிருக்குறேங்க. மாட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஜம்முன்னு ஓடுதுங்க. ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. வணக்கங்க, என் நேம் சதீஷுங்க. அப்பாவோட பேர் வந்து VR Krishnan சொல்லுவாங்க. இங்கே எங்களுடைய தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் வெள்ளாங்கோயில் அப்படிங்கிற கிராமங்க. பரம்பரையாக இந்த தோட்டத்தை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பெரியவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வாய்க்காலில் தண்ணி விட்டு கட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போது அப்பா பார்க்குற காலத்தில் வரும்போது என்னாச்சு அப்படின்னா, ஆளினுடைய பற்றாக்குறையினால் வாய்க்காலில் தண்ணி விட்டு கட்ட முடியாதனால ட்ரிப்ஸ் வந்து நாங்கள் போட்டோங்க. ட்ரிப்ஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னம்னா ட்ரிப்ஸ் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சுங்க. ஆனால் இதுவே கொஞ்சம் நாங்கள் எப்படின்னா தோட்டம் வந்து இப்போ வெள்ளாங்கோயில் இருக்குதுங்க. நாங்கள் அப்பாவோடலாம் குடியிருக்கிறது வந்து கோபியில் இருக்காங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு IT கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோங்க. இப்போது இது வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க ட்ரிப் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னம்னா, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி லைஃப் ஸ்கையில் வந்து வாழ்வு இந்த மாதிரி போட்டுக்கிறதா கேள்விப்பட்டோம். நம்ம ஊர்லேயே எனக்கு தெரிஞ்சு நான் இது முதல் வாழ்வாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம லாக்டவுனுக்கு முன்னாடியே இதை போட்டுட்டேங்க. லாக்டவுன்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நம்மளுக்கு ஒரு 4லேருந்து 5 வருஷம் டைம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வாழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது என்னுடைய கண்டிஷன் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ வருஷம் ஓடி இருக்குது அப்படிங்கிறது. 4லேருந்து 5 வருஷம் டைம் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு வந்து இது போட்டதுக்கப்புறம் பெரிய பராமரிப்பு அப்படிங்கிறது நம்ம நீர்ப்பாசனத்தை பொறுத்த வரைக்கும் எதுவும் இல்லைங்க. ஏன் அப்படின்னம்னா இது எல்லாமே முழுசாக வந்து ஆட்டோமேட்டிக்லேயே ஒர்க் ஆகுங்க. இது எல்லாமே ஒயர்லெஸில் இருக்குதுங்க. நம்ம டைரெக்டாக வீட்டிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ அப்பா பார்த்தோம்னா வீட்டிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்குவாருங்க. இப்போ இந்த வால் செட்டை பார்த்தோம்னா நம்ம ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பெரும்பாலான சமயத்தில் வந்து அப்பா தான் வந்து பார்ப்பாருங்க. ஏன்னா நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் IT கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. அதனால் அன்னாடு மலை வந்து பார்க்க முடியாது. நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவோம். அது சில சமயத்தில் வர முடியாத கூட போயிடலாங்க. அங்கே ஏதாச்சும் வேலை அதிகமாக இருக்கும்போது பார்த்தோம்னா அப்பா தான் வந்து இது முழு நேரமாக வந்து பார்த்துக்குவாருங்க. அவர் பார்த்துக்குவார் அப்படின்னா ஃபோன்லேயே எல்லாமே பார்த்துக்குவார். அந்த அந்த லெவலில் இது எல்லாமே செட்டப் இருக்குதுன்னு வைங்களேன். அப்பா வந்து இதை பற்றி ஒன்றும் தெளிவாக சொல்லுவாருங்க. ஏன்னா அவர் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாருங்க. நீங்கள் இதை பற்றி அப்பா பேசுகிற வீடியோவில் நீங்கள் கிளியராக பார்க்கலாங்க.
இது வந்து நாங்கள் ட்ரிப்ஸ் போட்டு ஒரு 13 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் தான் இது போட்ட வால்வு போட்டு ஒரு சுமார் ஒரு 5 வருஷம் இருக்குது வால்வு. இப்போ வால்வுக்கு இதில் வந்து ஆட்டோ ரொட்டேஷன் மறுபடியுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து டைமர் வச்சுருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு கேட்டு வாலுக்குமே மொத்தம் 6 கேட்டு வால் இருக்குது. அதை எப்படி குரூப் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வச்சுருக்கிறது 3 குரூப்பாக பண்ணி ஒரு குரூப்பும் 2 வால்வாக பண்ணிக்கிறோம். 3 கேட்டுவாள் இருக்குதுங்க. அதில் வந்து ஒரு குரூப்பில் சேர்ந்துறது இதுவுமே இதுவுமே. இந்த கேட்டுவாள் வந்து ஒன்று ரெண்டாவது குரூப்பில் இருக்குது. அது அடுத்தது ஒன்றா பக்கம் இருக்குது. இது வந்து இங்கே இருக்குது. இந்த குரூப்பில் வந்தது இந்த சைடுமே இந்த சைடுமே நம்ம வந்து பைப் லைன் கொடுத்துருக்குறோம். அதனால் இந்த சைடு பூரா பாய். அது என்ன ப்ரெஷர் இருக்குது நம்ம சென்சாரில் பார்த்துட்டு கேட்டு வாழை மறுபடியும் அடைக்கிறதா விட்றதாங்கிறத அது நாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து 1 2 இது 3 அதில் ஒன்று இருக்குது, 4 5 6 இருக்குது. மொத்தம் 6 கேட்டு வாழை இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் இப்போ 2 மணி நேரம் வச்சுருக்கிறோம். எங்களுக்கு 2 மணி நேரம் காலையில் எடுத்து விட்டா 3 2 6 மணி நேரம் ஓடினா எங்களுக்கு ஒரு ரவுண்டு வந்துடும். அப்புறம் வந்து அதை ஆட்டோ சொன்னால் ஆட்டோ ஆஃப் ஆகிக்கு மறுபடியும் தேவைன்னா மறுபடியும் எடுத்துடலாம். அதுலேயே எங்களுக்கு தினம் பாயிறதுனால அது எங்களுக்கு போதுமானதாக இருக்குது.
இதுக்கு பெரிய பராமரிப்பு செலவுன்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. நம்மளுக்கு நார்மலாக வந்து ஒரு ஃபோனை ரீசார்ஜ் பண்ணால் என்ன ஆகுமோ அந்த ரீசார்ஜ் பண்ணுறதாங்க வருஷத்துக்கு. இப்போ இந்த 5 வருஷ காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு 6 வால்வு போட்டிருக்குறாங்க. அது போக வந்து பேக் வாஷ் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க ஃபில்டர் க்ளீன் பண்ணுறதுக்குங்க. அதுக்கு வந்து ஒரு 4 வால்வு போட்டிருக்காங்க. இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தோம்னா இந்த ஒரு 5 வருஷ பீரியடில் ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு லைட்னிங் வந்திருக்குதுங்க. அப்போ மட்டும் வந்து ஒரு பராமரிப்பு நடந்துச்சு. அதை தவிர பார்க்கும்போது இது வரைக்கும் எந்த ஒரு பராமரிப்பு, இந்த வால்வுலாம் பார்த்தோம்னா நம்ம எதுவும் கழட்டி மாட்டியோ அல்லது வந்து எந்த ஒரு சர்வீஸும் நம்ம இது வரைக்கும் பண்ணலிங்க. மாட்டி கொடுத்தாங்க, இன்றைக்கி வரைக்கும் ஜம்முன்னு ஓடுதுங்க. ஸோ அதனால் இவங்களுடைய ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இவங்க ப்ராடக்ட், இவங்க சர்வீஸு ரொம்ப பிடிச்சதுங்க. இப்போ எல்லாமே வந்து எல்லா வால்வுமே வந்து குரூப்பிங்கில் தான் இருக்குதுங்க. ஆட்டோமேட்டிக்காக டைம் வரும்போது அது மாறிக்கும். ஸோ நாங்கள் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. மேனுவலாக மாற்றணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. எங்களுடைய இப்போ நாங்கள் பராமரிக்கிறதே பார்த்தோம்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து பார்ப்போங்க. மீதி நாள் பூராமே இது ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் மாதிரி அதுவே வேலை செஞ்சுக்குங்க.